திருமாவுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும், இல்லையெனில் கூட்டணிக்கு குட் பை. திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விசிக. பின்னணியில் நடிகர் விஜய். 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததிலிருந்தே திமுகவுக்கும் விசிகவுக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்து கூட்டணியே முறியும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. முதலில் நாடாளுமன்ற தேர்தலின் போது விசிக தனக்கென 4 தொகுதிகளை கேட்ட போதிலும் திமுகவோ 2 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கியது விசிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் திமுகவின் இந்த செயலால் கடுப்பான விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் எங்கள் அண்ணன் திருமாவளவனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டுதான் திமுக கூட்டணியில் பயணிக்கிறோம் என்றும் சீறியிருந்தனர். இந்த நிலையில் விசிகவை தொடர்ந்து அலட்சியப்படுத்தி வரும் திமுகவுக்கு 2026 தேர்தலில் விஜயால் பெரிய ஆப்பு ஒன்று காத்திருக்கிறது. விசிக நிர்வாகிகள் இப்போது இருந்தே எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என திமுகவை வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கு காரணம் என்னவென்றால் திமுக கூட்டணி கையை விட்டு போனாலும் பரவாயில்லை, 2026 தேர்தலில் முதன்முறையாக தேர்தலை சந்திக்கும் விஜய் விசிகவை தனது கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். மேலும் அமைச்சரவையில் விசிகவுக்கு முக்கிய இலாக்கா தருவதாகவும் விஜய் தரப்பில் இருந்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒருவேளை விசிக திமுக கூட்டணியில் இருந்து விலகினால் நஷ்டம் திமுகவிற்குத்தான் என ஆளும் கட்சியானது என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கொடுத்த வெறும் 2 சீட்டை மட்டும் வைத்துக் கொண்டே மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்று சாதனை படைத்திருந்தது. ஆனால் அதற்குமே தனது கூட்டணியில் இருக்கும் திமுக ஒரு வாழ்த்து கூட கூறவில்லை. விசிக தலைவர் திருமாவளவனும் மற்றும் தொண்டர்களும் உச்சக்கட்ட அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில்தான் சூட்டோடு சூடாக தவெக கட்சியின் தலைவரான விஜய் நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று அதிக வாக்குகள் வாங்கி மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பிடித்த விசிகவுக்கு எனது வாழ்த்துக்கள் என மாஸ் என்ட்ரி கொடுத்துள்ளார். நடிகர் விஜயின் இந்த என்ட்ரி தான் தற்போது திமுக விசிக கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமைந்துள்ளது. 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்கும் முக்கிய கட்சியான விசிகவை தன் பக்கம் இழுத்து போட்டு தனது கூட்டணியில் சேர்த்துவிட வேண்டும் என விஜய் பக்காவாக பிளான் போட்டுள்ளார். இது திமுக ஆட்சிக்கு போட்ட கடிவாளமாக அமைந்துள்ளது. திமுகவானது கூட்டணியின்றி தேர்தலை சந்தித்து ஒரு முறை கூட வெற்றி பெற்றதில்லை என்பதை நன்கு அறிந்து கொண்ட விஜய் திமுக கூட்டணியை கலைக்கும் வேலையை முதலில் ஆரம்பித்துள்ளார். அந்த வகையில் திமுக கூட்டணியில் இருக்கும் Congress கட்சியையும் தனது கூட்டணியில் இணைக்க டெல்லி Congress க்கே நடிகர் விஜய் போன் போட்டு பேசியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியிருந்தது. இரண்டாவதாகத்தான் தற்போது விசிகவுக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறார். திமுகவை விட அதிக சீட்டுகள் தருவதாக கூறியும் காய் நகர்த்தியுள்ளார். இந்த நிலையில்தான் விஜய் பக்கம் விசிகவுக்கு டிமாண்ட் அதிகரித்துள்ளதால் விசிகவினர் திமுகவுக்கு பல ஆர்டர்களை போட்டு இதை செய்யவில்லை என்றால் கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவோம் என நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விசிகவின் இளைஞரணி மாநில செயலாளரான சங்கத்தமிழன் ஆட்சியிலும் பங்கு இருக்க வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு இருக்க வேண்டும் என கூறி எங்கள் தலைவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்றும் பகிரங்கமாக ஊடகத்திலேயே பேட்டியளித்துள்ளார்.
மேலும் திமுகவை தனது கூட்டணி கட்சி என்றும் பாராமல் ஏறி மிதித்து பேசியுள்ளார். பெரியார் மண், சமூக நீதி என மேடைக்கு மேடை மட்டும் பேசக்கூடாது, அதை செயலில் காட்ட வேண்டும். ஆந்திர மாநிலத்தில் கூட துணை முதல்வராக பவன் கல்யாண் நியமிக்கப்பட்டுள்ளார். இங்கு ஏன் எங்கள் அண்ணன் திருமாவளவனை நியமிக்க கூடாது என கேள்விகளை அடுக்கியுள்ளார். மேலும் எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் வேறு எந்த கட்சி வந்தாலும், விஜயே வந்தாலும் கூட நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்போம் என திமுக தலையில் பெரிய இடியை இறக்கியுள்ளார். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி விஜய் உடன் கூட்டணி வைக்க விசிக முடிவு செய்துவிட்டால் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற ஏதாவது காரணம் வேண்டும். அந்த வகையில் துணை முதல்வர் பதவி கேட்போம், எப்படியும் தரமாட்டார்கள். இதை காரணமாக வைத்து திமுக கூட்டணியில் இருந்து விஜய் உடன் கைகோர்க்க திருமாவளவன் தயாராகிவிட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.